வணக்கம். அதாவது இப்ப சூரிய பகவான் வந்து நம்ம ஜாதகத்துல வலு இழந்து போயிடுச்சு, கெட்டு போயிடுச்சு, சூரியனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு மன வேதனைப்படுறவங்க. ரெண்டாவது, எனக்கு நான் வேலை பார்க்குறேன், வேலை செய்யக்கூடிய இடத்துல எனக்கு அதிகாரமே கிடைக்கல, என் குழந்தைங்க என்னை மதிக்கல, இப்படி நிறைய பேர் வேதனைப்படுவாங்கல்ல. அவங்கெல்லாம் நம்மளை வலுப்படுத்திக்கணும், அந்த சூரியனை வலுப்படுத்திக்கணும் அப்படின்னு செய்யறப்போ எங்க போயிட்டு வந்தா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுதுறையில சூரியநாராயணன் கோயில் இருக்கு. இந்த ஆவணி மாசத்துல வரக்கூடிய 29, 30, 31 இந்த 3 நாட்களுமே சூரிய பகவான் தன்னோட சொந்த நட்சத்திரத்துல பிரவேசிக்கக்கூடிய ஒரு நாள். அப்ப இந்த நாள்ல சூரிய பகவான் யாருடைய ஜாதகத்திலலாம் வலு இழந்து போயிருக்கோ அவங்கெல்லாம் கம்பல்சரி போய் வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லைன்னா ஆவணி மாசத்துல பிறந்தவங்களும் போகலாம். கார்த்திகை உத்திராடம், உத்திராடம் நட்சத்திரத்தை உள்ளவங்களும் போகலாம். உங்களுக்கு சூரிய பகவானோட திசை நடக்குது அல்லது இதை போய் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த கோவிலுக்கு போய் செந்தாமரை பூ அப்படின்னு சொல்லக்கூடிய பூ வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, 9 நவகிரகங்களும் இந்த சூரியனை பகவானை சுத்தி தான் இருப்பாங்க. அப்போ நீங்க அந்த நவகிரகத்துல ஏற்படக்கூடிய குற்றங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகி உங்களோட வாழ்க்கையில எப்போதுமே நல்ல வசந்த காலம் உண்டு. இதை வழிபாடு பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம். நன்றி, வணக்கம்.